மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரையை மென்று சாப்பிட்டால் வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குணமாகும். மணத்தக்காளி கீரையை சாறாக எடுத்து குடித்து வந்தால் சிறுநீர் தாராளமாக பிரியும். இதில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதில் வைட்டமின் ஏ சத்து உள்ளது. இது கண் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மணத்தக்காளி கீரை சளி மற்றும் இருமலை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. இதில் உள்ள பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் தோல் நோய் தொற்றுகளை தடுக்க உதவுகின்றன. மணத்தக்காளி பழங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமானத்தை சீராக்குகிறது. நாக்கு சுவையின்மை, வாந்தி உணர்வு ஆகியவற்றை போக்கும் தன்மை மணத்தக்காளி வத்தலுக்கு உள்ளது. எனவே கர்ப்பிணி பெண்கள் குறைந்த அளவில் தினமும் இந்த வத்தலை உணவுடன் சேர்த்து கொண்டு சாப்பிட்டு வரலாம். மார்பு சளி இலகி வெளிப்படவும் மலச்சிக்கல் குறையவும் மணத்தக்காளி வத்தல் பயன்படுகிறது.